somavara amavasai 2024 வெற்றியும் அதிர்ஷ்டமும் குவியும் இந்த 7 பொருட்களை தானமாக கொடுத்தால். வாழ்க வளமுடன். Srignanavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். amavasai முன்னோர்களை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகும். இது சில குறிப்பிட்ட கிழமைகளில் சேர்ந்து வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகிறது. அப்படி திங்கட்கிழமையில் வரும் amavasai நமக்கு பலவிதமான நன்மைகளை தரக்கூடியதாகும். சாஸ்திரங்களின்படி மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் ஏராளமான நற்பலன்களை தரக்கூடியது சோமவாரத்தில் வரும் amavasai. அமாவாசையில் தானம் கொடுப்பது மற்ற நாட்களில் கொடுக்கும் தானத்தை விட பல மடங்கு அதிக பலன்களை தரக்கூடியது. சில குறிப்பிட்ட பொருட்களை இந்த நாளில் தானம் கொடுத்தால் அது நமக்கு வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் தேடித்தரும். அதோடு தெய்வீக அருளும் புண்ணிய பலனும் கிடைக்கும். amavasai தான பலன்கள். செப்டம்பர் மாதத்தில் வரும் amavasai செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமையில் அமைகிறது. அதனால் இதை சோமவதி amavasai என்கின்றோம். இது amavasai திங்கட்கிழமையில் வருவது மிகவும் விசேஷமானது, அரிதானதாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் பித்ருக்களை வழிபடுவதுடன் சில குறிப்பிட்ட பொருட்களை தானமாக கொடுப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி, அதிர்ஷ்டம் ஆகியவை சேர்ந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமின்றி பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத முக்தி நிலையை அடைய முடியும். somavara amavasai திங்கட்கிழமையில் வரும் அமாவாசையில் புனித நதிகளில் நீராடி தானம் வழங்குவது மிகவும் புண்ணிய பலனை தரும். இது மகாலய பட்சத்திற்கு முன்பு வரும் amavasai என்பதால் இந்த amavasai மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. இது முன்னோர்களின் ஆசிகளையும் தெய்வங்களின் அனுகிரகத்தையும் பெறுவதற்கும் விருப்பங்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்குமான அற்புத நாளாகும். இந்த நாளில் எந்தெந்த பொருட்களை தானம் அளித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதனை இந்த ஆன்மீக பதிவினில் நாம் தொடர்ந்து அறிந்து கொள்வோம். அமாவாசையில் செய்ய வேண்டிய தானங்கள். அன்னதானம். அமாவாசையில் இல்லாதவர்களுக்கு உணவை தானமாக வழங்குவது மிக உயர்ந்த புண்ணியத்தை தரும். இது தவிர கோதுமை, அரிசி, பருப்பு வகைகள் ஆகியவற்றையும் தானமாக கொடுக்கலாம். இதனால் நாம் எதிர்பார்த்த வாய்ப்புகள் நம்மை தேடி வரும், நமக்கு அதிர்ஷ்டத்தையும் தரும்.
வஸ்திர தானம். சோமவாரத்தில் வரும் amavasai நாளில் புதிய ஆடைகள் அல்லது சிறிதளவு மட்டும் பயன்படுத்திய உடைகளை தானமாக கொடுக்கலாம். வசதி இல்லாதவர்களுக்கு, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கும் இது போன்ற உடைகளை தானமாக வழங்குவதால் அவர்கள் மனம் நிறைவடைவார்கள். இது நமக்கு மிக பெரிய புண்ணியத்தை சேர்க்கும். ஞான தானம். யாருக்காவது புனித நூல்கள் அல்லது ஆன்மீக நூல்களை வாங்கி கொடுப்பது, படிக்கும் குழந்தைகளுக்கு தேவையான நோட்டு புத்தகம், பேனா போன்ற பொருட்களை தானமாக கொடுக்கலாம். பகவத்கீதை, உபநிஷங்கள் போன்ற நூல்களை வாங்கி கொடுப்பதால் நமக்கு ஆன்மீக மற்றும் ஞானத்தின் பலன்கள் இரண்டும் கிடைக்கும். இது கொடுப்பவர்கள் வாங்குபவர்கள் இருவருக்கும் மிகப்பெரிய புண்ணியத்தை தரக்கூடியது. நெய் தானம். amavasai அன்று சுத்தமான நெய்யை வாங்கி யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். நெய் என்பது தூய்மை மற்றும் தெய்வீகத்தனமானதாகும். நெய் புனித சடங்குகளுக்கு பயன்படுத்தப்படக்கூடியது. இதனால் கோயில்களுக்கு நெய் வாங்கி தானமாக கொடுப்பது மிக உயர்ந்த தானமாக கருதப்படுகிறது. லவண தானம். வேறு ஏதும் கொடுக்க முடியவில்லை என்றால் எளிமையான உப்பு வாங்கி தானமாக கொடுக்கலாம். உப்பு மங்கள பொருட்களில் ஒன்றாகவும் மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. இது ஆன்மீக பலன்களையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் தரும். பாவங்களில் இருந்து விடுபட்டு நன்மைகளை பெற உதவும். உஷ்ணதானம். சாலையோரங்களில் வசிப்பவர்களுக்கு amavasai அன்று போர்வை, கம்பளி, பாய் போன்ற குளிருக்கு உதமான பொருட்களை தானமாக வழங்கலாம். இது நம்முடைய பித்திருக்களையும் சனி பகவானையும் மகிழ்விக்கக்கூடிய ஒரு தானமாகும். இது மிகவும் உயர்வான தானமாக கருதப்படுகிறது. தன தானம். இல்லாதவர்களுக்கு பணத்தை தானமாக கொடுத்து உதவுவதால், அவர்களின் துன்பத்தை போக்குவதால் குடும்பத்தில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். இது வாழ்க்கையில் வளர்ச்சியையும் தெய்வீக அனுகிரகத்தையும் தரும். எடுக்கும் காரியங்களில் வெற்றியை தந்து நம்மை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லும். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவினில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Srignanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.